அந்த மாதிரி தப்பா நினைச்சு கூடாதுமா.
ஆ
ஏன்னா அந்த காலத்துல பொம்மைநாட்டிங்கெல்லாம் காலையில எழுந்த உடனே அந்த தாலி எடுத்து கண்ணுல ஒத்துவாங்க.
ஆமாண்டா, கணவனே கண் கண்ட தெய்வம் நினைச்சு அந்த தாலி கண்களை ஒத்துவாங்க.
ஆ, அது அந்த காலத்து பொம்மைநாட்டிகள்.
இந்த காலத்துல
இந்த காலத்துல இருக்கிற ஒரு ரெண்டு சக்காலத்தி கூட இது பண்றது கிடையாது. ஆமாமா, ஏன்னா அந்த காலத்துல இருக்கிறவங்களாம் பழுக்க மஞ்சா பூசுவாங்க தாலி கவுரிக்கு அந்த ஒரு.
மஞ்சா பூசத்து கிடையாது
ஆமாண்டா.
ஆனா இந்த காலத்துல ஒரு ரெண்டு சக்காலத்தி கூட பூசுறது கிடையாது.
என்னடா சொல்ற?
ஜாக்கெட்ல கரை ஓட்டிக்குதான், பூசுறது கிடையாது. அப்படியே பூசினா கூட சரி, அப்படி அவுக்குதுங்க, கட்டை வரல மாட்டு பூசுதுங்க, பாத்ரூம் ஆணில மாட்டு வந்துடுது காயின்னு சொல்லிட்டு அங்க போய் தொடம்பு போட்டு பெருங்கு மொத்தம் ஐயோ என் தாலி மந்த வச்சுட்டு வந்துட்டேனே அப்புறம் எடுத்து மாட்டிக்கிறது.
அப்படியா?
இந்த மஞ்சா கவுரு வச்சு ஒன்றும் இல்லைம்மா, இந்த தங்கத்துல சரடுன்னு ஒண்ணு வந்துச்சு பாரு, அன்னைக்கே குடும்பம் குடிச்சோரா போச்சு.
ம் ஆமாப்பா. ஆ ம்
ஆமா, அந்த அஞ்சு பத்தா பத்து பைசா வட்டிக்கு வாங்குறது, வாங்கி எடுத்து போய் லோன் கொடுத்தா லோனு காசுலாம் எடுத்து போய் கொடுத்து நக்கால ஒரு பத்தாயிரம் எடுத்து போட்டுக்கிறது.
ஆமா,
இந்த எதிர்ட்டு காட்சி பக்கத்து வீட்டு காட்சிக்கிற அப்புறம் ஆவாதவன் அவ எதிரில் வர வரும்போது தான் புடவை மடிப்புல இந்த அவட எடுத்து மின்ன விட்டுவோம்.
ஆமா, இருக்கா பாரு. ஆ எப்படி?
சும்மா போவாரு. எந்த ஏழு சவரம் பாரு, எந்த எட்டு சவரம் பாரு, எந்த பத்து சவரம் பாரு, நானா மினுக்கின்னு போவோம்.
அப்படியா?
போகும்போது எதிரில் வண்டியில வருவோம், ஸ்பீடா வருவோம் பைக்கில்.
பைக்கில். ம்
அந்த தாலி ஒரு பார்க்கும்போது எப்படி இருக்கும், மினு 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 மினுன்னு இருக்கும்.
ஆமா.
ஒரு கையில ஆட்டிலேட்டர் முருகும், ஒரு கையில தாலி அர்த்தம் முருகும்.
ஐயோ, என் தாலி அறுத்துட்டானே, என் தாலி அறுத்துட்டானே.
பைக்கில் வர்றவன் அர்த்தங்கன்னு போயிட்டா கூட பரவாயில்ல, அறக்க முடியாத கழுத்துல மாட்டிச்சுன்னு வச்சுக்கோ, அவன் ஆக்சிலேட்டர் முறுக்க முறுக்க இது பின்னால தேய்ச்சிக்கின்னு மர மரம் தேய்ச்சிக்கின்னு போக வேண்டியதான். வாங்கம்மா அக்கா வாங்க,
வாங்கம்மா,
மூணு பேர் என்ன
நிலக்கு வை வாங்க
மூணு பேரும் எழுந்து வாங்க.
வாக்காக்கா, நீங்களா
வாங்க.
வாங்கம்மா, நீங்க தான் வரணும்.
வைக்கிற வாங்க.
வாங்க வாங்க. எங்க வீட்டு விசேஷத்துக்கு வந்தாங்கன்னா உங்க வீட்டு விசேஷத்துக்கு நாங்க வருவோம். வாங்க வாங்க. ஏமா இன்னும் ஒருத்தர் யாருன்னா ஏது வாங்க. அக்கா ஏது வாங்கக்கா. இன்னும் ஒருத்தர் ஒருத்தர் ஏது வா. நான் ஆள் தெரியாது கூப்பிடுவேன், வாங்க. ஆ வாயே வாயே வா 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 வா.
பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்து ஊர்வலம் நடக்கின்றது. எழில் பொங்கிடும்
அக்கா ஜோய் மாப்பிள்ளை வைக்கணும்.
தங்கையில் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது. மங்கள குங்குமம் சிரிக்கின்றது.
வாரு வாரு வாரு.
பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்து ஊர்வலம் நடக்கின்றது. எழில் பொங்கிடும் தங்கையில் நெற்றியில் குங்குமம் சிரி.
சிரிக்கின்றது, மங்கள குங்குமம் சிரிக்கின்றது.
அக்கா வாங்கிக்கா.
சேரி மேளங்கள் வேடிக்கை வானங்கள் கொண்டாட்டமாம். சேரி மேளங்கள் வேடிக்கை வானங்கள் கொண்டாட்டமாம். உன்னை கண்டோர்கள் கண்பட்டு போகின்ற எழிலோடு சிங்கார தேரோட்டமாம். நீ அத்தானை பாரென்று உரைக்கில்ல விஞ்ஞானத்தில் சென்றும் புள்ள பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது.
ஈஸியா பண்ணி பாருங்க. போதுங்க போதுங்க.
குங்குமம் சிரிக்கின்றது, மங்கள குங்குமம் சிரிக்கின்றது.
நான் தான் நான் தான் அக்கா நேரம் வைக்கா வச்சியா? எங்க வச்சியா? என்ன மெத்து மெத்து பாத்துக்கிற?
கடவுள் நினைத்தான் மணநாள் கொடுத்த வாழ்க்கை உண்டானது.
அது அது
மகளே நீ வாழ்கவே. அவனே நினைத்தான் உறவை கொடுத்தான், இரண்டும் ஒன்றானது. மகளே நீ வாழ்கவே. ஆயிரம் காலமே வாழ்கவே திருமணம், ஆயிரம் காலமே வாழ்கவே திருமணம்.
கீழே கீழே ஊத்துக்கா. அக்கா இந்தா எடுத்துக்கோ.
டேய் டேய் அட பாவி. டேய் ஐயோ, ஏமா ஏமா எடுக்கம்மா நீங்க வேற.
என்ன ஏக்கா எட்டுமாக்கா, என்ன இந்த காலத்துல குழந்தை இருக்கிறீங்க?
டேய் பெரிய நாடா இருக்கு.
என்ன இந்த காலத்துல இந்த மாதிரி ரெண்டாம் கட்டணா இருப்பீங்க?
அரவணை சொத்து அடையில கொடுத்தான.
ஏங்க இல்லாதப்பட்ட முதல்ல கல்யாணம் பண்ணா கூட பிளாஸ்டிக் தட்டாவது கொடுப்பாங்க. ஒரு நாட்டு இளவரசர் கல்யாணம் அதை வாங்கும் போது போது என்ன இந்த காலத்துல இந்த மாதிரி இருக்கிறியோ? ஏமா, ஆனா இந்த பொம்னாட்டிக்கு இந்த மாதிரி ஆளுங்க வச்சு நான் பார்க்கலாமா? அடுப்புக்கு சாணி மண்ணு போட்டு மொழிவாங்களா? அந்த மாதிரியா மொழிவீங்க? இந்த மாதிரியா இருக்கும்.
டேய் டேய் டேய், அட பாவி, பயமா இருக்குற உன்னை பார்க்கும்போதே.
எப்பா அவ்வளவு பயங்கரமா இருக்கிற?
அவன் டேய் நலுங்கு வச்சாச்சுடா.
ஆ ஆமாமா.
அடுத்தது மொழிடா.
ஆ நலங்கு வ நலங்கு வச்சிங்களா? ஆளுன்னு சுத்துனீங்களா? யாருன்னா ஒரு ரூபாய் போட்டீங்க தட்டில் கல்யாணம் ஆனப்பட போடுவாங்க.
ஏன் அதுக்கு முன்ன எழுத மாட்டீங்களா?
ஆ ஆ
அது மட்டும் தானே எழுதுவாங்க நைட்ல போயிட்டு.
நீங்க முன்ன இருக்க எங்களுக்கு தெரியும்.
அட பாவி, டேய் எவ்வளவு மொழி வச்சுக்கிறோம்.
ஆ ஆ மொய் மொய்ய போட்ட மொய்யே
டேய் பட்ட மொழிடா, பட்ட மொழி.
பட்ட மொய் பட்ட மொய். மாப்பிளைக்கு சொந்தக்காரு, பொண்ணுக்கு சொந்தக்காரு, மாப்பிளைக்கு தாய் மாமா, பொண்ணுக்கு தாய் மாமா, எல்லாரும் ஏதுவாங்க. என்ன பேர் என்னம்மா?
முனியம்மாள்.
இன்னும் முனியம்மாள் அம்மையார் அவர்கள் இங்கு மாணக்களை வாய்த்து நூத்தி ஒரு ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். மொய்யே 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 மொய்யே.
இதோ பெண்ணுக்கு நாத்தனா
ஆ இன்னும் பெண்ணுக்கு நாத்தனார் பேர் சொல்லுங்க. சதீஷ்.
அருமைக்கார்.
சதீஷ் இன்னும் சதீஷ் அருமை காந்தி அம்மையார் அவர்கள் இங்கு மணமக்களை வாழ்த்தி இருநூத்தி ஒரு ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். வாங்கலையா அண்ணா, குவார்டர் பின்னால கொடுத்தாராங்க.
கிருஷ்ணன் மேஸ்திரி.
சாப்பாடு இந்த பக்கம். பேர் என்ன சொன்னா?
அவலூர்பேட்டை கிருஷ்ணன் மேஸ்திரி.
இன்னும் அவலூர்பேட்டை சேர்ந்த கிருஷ்ணன் மேஸ்திரி ஐயா அவர்கள்.